Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஆவணி மாத பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த ஆவணி மாதம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னா 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் வந்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறக்கிறதுனால மகர ராசியில இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரங்க கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதம் பிறக்கிற அன்னைக்கு, அதாவது 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து நீங்க காலையில, ஓகேங்களா, காலையில போய் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய்க்கங்க. அதாவது பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோயிலா இருந்தாலும் சரி, அந்த கோவில்ல இருக்கக்கூடிய பசுமாடும் கன்றும் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து குடிக்கிறதுக்கு ஜலம் கொடுக்கறது, வைக்கப்பல் கொடுக்கறது, இதெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு சொம்புல நீங்க ஃபுல்லா பசும்பாலோ அல்லது நெய் ஒரு சொம்பு எடுத்துட்டு அதுல பசும்பால் எடுத்து தானம் பண்ணலாம். அல்லது வந்து ஒரு சொம்பு நிறைய நெய்யை வச்சு தானம் பண்ணலாம். முடிந்தவங்க வசதி இருக்கு அப்படின்னா பசுமாட்டையே தானம் பண்ணலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனா கட்டாயம் இதுல எது உங்களால முடியுமோ அதை நீங்க பண்ணுங்க. இது பண்றதுனால வந்து ஒரு வருட காலம் வரைக்கும் வந்து உங்களுக்கு பொருளாதார தட்டுப்பாடு ஏற்படாது. அதே மாதிரி இந்த விபத்து கண்டம், ஆயுள் கண்டம் எல்லாம் தவிர்க்கப்படும். நல்ல நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஒரு வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு சகல விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும். பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி நிலையை நோக்கி போகும். இதனால உங்களால என்ன முடியுதோ இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. பொதுவா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஆவணி மாதம் வந்து நிறைய நன்மைகள் நடக்க போகுது. இவ்வளவு நாளா வந்து கொஞ்சம் சம்டைம் வந்து மன சங்கடங்கள், இறுக்கங்கள், பதட்டங்கள், இந்த மாதிரி இனம் புரிய கவலைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த மாசம் வந்து உங்களுக்கு தெளிவு பிறக்கும். இதுதான் அப்படிங்கிற ஒரு தெளிவுக்கு நீங்க வரக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அதே மாதிரி 9ஆம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காரு. இது ஒரு நல்ல அமைப்பு. 11 கூடையவர் லாபஸ்தானாதிபதி 9ஆம் இடத்துல இருக்காரு. அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, உங்களுக்கு நல்ல ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து என்னன்னா 5 குடையவரும் 10 குடையவரும் இருக்காரு. அவர் வந்து 21ஆம் தேதி ஆகஸ்ட் மாசம் 21ஆம் தேதி வந்து உங்களுக்கு கடக ராசிக்கு வர்றாரு. அதாவது 7ஆம் இடத்துக்கு வந்து உங்களுடைய ராசியை பாக்குறாரு. அப்போ சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்க்கறது ஒரு அதிர்ஷ்டமான செய்தி. அது மட்டும் இல்லாம 2ஆம் இடத்துல ராகு இருக்குது. அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்துல வந்து சூரியன் இருக்காரு, புதனும் வரப்போறாரு. இந்த புதன் சூரியன் கேது சேரும்போது மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். தொழில் ரீதியா நிறைய பணம் காசு வர்றது, தொழில புது புது முயற்சி எடுக்கிறது, ஏற்றுமதி சார்ந்த தொழில், இறக்குமதி சார்ந்த தொழில்கள்லாம் நல்லா இருக்கும். வெளிநாட்டுல இருந்து நிறைய ஃபாரின் ஃபண்டு வர்றதுக்கு உண்டானது, வெளிநாட்டுல முதலீடு செய்யறது, வெளிநாட்டோட முதலீடு வந்து இங்க உங்களோட பிசினஸ்ல பண்றது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நடக்கும். தொழில் மூலியமா நல்ல லாபம் சம்பாதிக்கிறது, ஆதாயம் பார்க்கறது, இது எல்லாமே உறுதியாக இருக்கு. அதே மாதிரி புது பார்ட்னர் கிடைப்பாங்க. உங்களுக்கு இவ்வளோ நாளா அந்த தொழில் பிஸ்னஸை ரன் பண்றதுக்கு எந்த சோர்ஸுமே இல்லாம இருந்தா கூட இந்த சுக்கிரனுடைய அனுகிரகத்தினால இந்த மாதம் வந்து ஒரு நல்ல சோர்ஸ் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன்ஸ், உங்களுடைய உழைப்பு வந்து பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். ஒரு சிலருக்குல கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டானது இருக்கு.
உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் உறுதியாக உண்டு. இந்த மாசம் புதனும் சூரியனும் கேதுவும் வந்து அஷ்டமஸ்தானத்துல இருக்காங்க. நான் சொல்றதுதான் மகர ராசியோடைய பெண்களுக்கு கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமஸ்தானம்ங்கிறது வந்து மாங்கல்ய ஸ்தானமா இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த மாசம் 7ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் மாசம் 7ஆம் தேதி கிரகணம் நடக்க போகுது. அது வந்து கிரகணம் வந்து இங்கே இல்லை, இந்தியால இல்லை. ஆனாலும் அது உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கனால மகர ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த மாசம் உங்களுடைய குடும்பத்திலையும் சரி, கணவர்கிட்டையும் சரி, கணவருடைய தேக ஆரோக்கியமா இருந்தாலும் சரி, கணவர்கிட்ட உங்களுடைய வாக்குவாதமா இருந்தாலும் சரி, கட்டாயம் கவனமா இருக்கணும். தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. மாங்கல்ய ஸ்தானத்துல இந்த கிரகணம் நடக்க போகுது. அஷ்டமஸ்தானத்துல கிரகணம் நடக்குது. அது பெண்களை பொறுத்த வரைக்கும் மாங்கல்ய ஸ்தானமா இருக்கனால நிறுத்தி நிதானமா எல்லா விஷயத்தையும் செய்யணும். டக்கு டக்குன்னு செய்யக்கூடாது. இந்த விஷயத்த செய்யறதுனால நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிறத பார்த்து செய்யுங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணும்போது பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க. ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக டாக்டர்கிட்ட காமிக்கிறது நல்லது. ஆண்களுக்கு அது ஆயுள் ஸ்தானமா இருக்கனால உடனடியா எந்த ஒரு தாமதமுமே இல்லாம மருத்துவ ஆலோசனைக்கு போயிருங்க. கன்ஃபியூஸா இருக்கும் பட்சத்தில் 2 தடவை 2 டாக்டர் கிட்ட என்ன செய்யுங்க, ஒப்பீனியன் கேளுங்க. உயிர் சம்பந்தப்பட்ட இடம்ங்கிறதுனால கவனமாக இருக்க சொல்றேன். பயம் வேண்டாம், ஆனா விழிப்புணர்வோடு இருந்தா வருமுன் காப்போம் அப்படிங்கக்கூடிய விஷயங்களை ஆள் மனசுல பதிய வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாசம் சூப்பரா இருக்குது உங்களுக்கு. பொருளாதாரத்துல ரொம்ப சிறப்பான உயர்வான நிலை. 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அதாவது நிறைய எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில காசு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும். சில பேருக்கு வந்து லாட்ரி, புதையல் இந்த மாதிரி அமைப்புகள் நல்ல யோகமும் உண்டு. சுக்கிரனுடைய அனுகிரகம் இந்த மாதம் முழுவதுமா இருக்கனால நல்ல அமைப்பு. அதே மாதிரி 2ஆம் இடத்துக்கு ராகு இருக்கிறது மட்டும் இல்ல, குருவோடைய பார்வையும் இருக்கு. அப்ப என்னன்னா திடீர்னு ஒரு பணம், எதிர்பார்க்காத ஒரு பணம், பினாமி சொத்துக்கள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். உயில் சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உயில் சொத்துக்கள் வந்து சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்காக போறது, தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ படிப்பு ரீதியாவோ வெளிநாட்டுக்கு போறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. வெளிநாட்டு முதலீடுகள் வர்றதுக்கு உண்டானது. ஏதாவது ஒரு ஃபாரின் கிளைண்ட் உங்களுக்கு கிளிக் ஆகி நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே குருவோடைய இது வந்து 6ஆம் இடத்துல இருக்கனால கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இந்த மாசம் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அதன் மூலியமாவே கடனை அடைக்கிறது, கடன் ரீதியா இருந்த மன உளைச்சல்கள்லாம் தீர்றதுக்கு உண்டான அமைப்புகள் உறுதியாக உண்டு. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து உடல் ரீதியா இருக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கறது, இந்த சர்ஜரி கண்டத்தை கொடுக்கறது, இந்த மாதிரி இருக்கு. அதனால மருத்துவரை ஆலோசனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வாய்ப்புகள் வரும். இந்த வாய்ப்புகள்லாம் தவற விடாம நீங்க அதை கட்டாயம் யூஸ் பண்ணிக்கணும்.
திடீர்னு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் இவ்வளவு நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஒரு பிஸ்னஸ் பண்றதுக்காக லோன் கேட்டிருப்பீங்க, அது கிடைக்காம போகும். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த மாதம் வந்து ஆவணி மாதம் உங்களுக்கு வருது. ஒரு நல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது, ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது இந்த மாதம் வந்து நிறைய மன மகிழ்ச்சிகள் உங்களுக்கு உறுதியாக உண்டு. புது புதுசா நீங்க செய்யறது, அதை ட்ரை பண்றது, அது எல்லாமே சக்சஸ் ஆகிறது. ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஒரு சிலருக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. தாயாருடைய தேக ஆரோக்கியத்திலையும் தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்திலையும் நீங்க கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கணவர்கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. கணவர்கிட்ட ஆர்கியூ பண்ணாம இருந்தாலே அவர் ரொம்ப நாள் நல்லா இருப்பாரு. அதனால தயவு செய்து மகர ராசியில இருக்கக்கூடியவங்க ஆர்கியூ இந்த ஒரு மாசம் மட்டும் ஆர்கியூ பண்ணாம இருங்க. தப்பு உங்க மேல இருக்காதுதான், நான் இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா இந்த மாசம் வந்து அதை தவிர்த்துருங்க. ஏன்னா சூரியன் அஷ்டமத்துல இருந்து வெளியில வந்துட்டான்னா ரொம்ப நல்லதா போயிரும். அதே மாதிரி 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து நிறைய சுறுசுறுப்பு, நிறைய புதுசு புதுசா நீங்க ட்ரை பண்றதுக்கு, அதே மாதிரி உங்களுக்கு வெற்றிகள் இதெல்லாமே கொண்டு வந்து சேர்த்துருவாரு. இவ்வளோ நாளா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிரும். அது குடும்பத்திலேயா இருந்தாலும் சரி, வெளியிலயா இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிரும். பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து போன மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் வந்து புதுசா நிறைய ஆர்வங்கள் வரும். அதே மாதிரி புது முயற்சிகள் எடுப்பீங்க, அதுல வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். வண்டி வாகனங்களை போகும்போது கவனம் போங்க. வண்டி வாகனங்களை போகிறது ஏன் இதை இவ்வளவு தூரம் நான் அழுத்தி சொல்றேன்னா, செவ்வாய் வந்து உங்களுக்கு 4ஆம் அதிபதியா இருக்காரு, அவர் பாதகாதிபதியா இருக்காரு. அவர் 9ஆம் இடத்துல இருந்துட்டு சனியுடைய பார்வையில இருக்கனால வண்டி வாகனங்களை போகும்போது கவனமா போங்க. பெண்களா இருந்தா சமைக்கும் போது ரொம்ப கவனமாக இருங்க. மின் சாதனங்களை இயக்கும் போது ஜென்ரலாவே எல்லாருமே கவனமாக இருந்துட்டா வரக்கூடிய விபத்துகள்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும். ஏன்னா மருத்துவ செலவும் இருக்கு. 6ஆம் இடத்துல இருந்து குரு 12ஆம் இடத்தை பாக்குறதுனால சிறு மருத்துவ செலவுகள் இருக்கு. அதே மாதிரி திடீர்னு மேரேஜ் ஆகுறது, இந்த ரிஜிஸ்டர் மேரேஜ், இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கனால நல்ல திருமண வாழ்க்கை, அதாவது நல்ல திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு அமையும். இவ்வளவு நாள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணத்துல இருந்த தடையெல்லாம் நீங்கி திருமண பிராப்தம் உறுதியாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அதுக்குண்டான இனிஷியலாவது இந்த மாசம் நடக்கும். நிறைய பேருக்கு வந்து லவ் பிரேக்கப் ஆகிறது, காதல்னால மனக்கசப்பு, அதனால வந்து வேற வேற முடிவுகள் எடுக்கிறதெல்லாம் வரும். ஒரே ஒரு விஷயம், ஒருத்தங்க இல்லைன்னா இன்னொருத்தங்க கட்டாயம் வாழ்ந்துதான் ஆகணும். மூவ் ஆன் பண்ணி போக பழகிக்குங்க. அஷ்டமத்துல கிரகம் இருக்கனால மனக்குழப்பங்கள், தீராத ஒரு விஷயத்தை தாங்கிக்கவே முடியாத அளவுக்கு வலி இதெல்லாம் கொடுக்கும். ஆனா இந்த மகர ராசிக்காரங்க அநியாயம் வந்து என்னன்னா, அவங்களுக்கு புதன் காதலை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து புதன், அவர் 6ஆம் அதிபதியா இருக்காரு. அதே மாதிரி 5 கூடைய சுக்கிரன் வந்து உங்களுக்கு 5 கூடிய சுக்கிரன் வந்து உங்க ராசியை பாக்குறதுனால ஒரு சிலருக்குலாம் வந்து என்னன்னா லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, காதல் வலி அப்படிங்கிறது வந்து பல்லு வலியை காட்டிலும் கம்மி தான், ஓகேங்களா? பல்லு யாராவது சொத்த பல்லாகி வலிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட வந்து காதல் வலி ரொம்ப கம்மியானதுதான். அதனால நீங்க அது ஒரு பெரிய உணர்வுகளுக்கு இது பண்ணாதீங்க. இது உங்களை விட்டு ஒருத்தவங்க பிரிஞ்சு போறாங்கன்னா அவங்க ஒர்த் இல்லை அப்படிங்கிறத நீங்க முழுமையா நம்பணுமே தவிர அதுலயே சுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. அது கொஞ்சம் கஷ்டம்தான் வெளியில வர்றது. ஆனா வெளியில வாங்க, புதுசு புதுசா நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செஞ்சு பழகுங்க. சுக்கிரனும் சந்திரனும் பார்க்கறதுனால உங்களை பிளேம் பண்றது, உங்களுடைய பார்ட்னர் வந்து உங்களை பிளேம் பண்ணிட்டு தான் போவாங்க. நீங்க டேக் it ஈஸியா எடுத்துக்கிட்டு மூவ் ஆன் பண்ணி போனீங்க அப்படின்னா சூப்பரான லைஃப் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. பொதுவாகவே 7ஆம் இடம் வந்து உங்களுக்கு கடகராசி சிம்ம, அதாவது சந்திரனா அதிபதியா வரதுனால எப்பவுமே உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு விஷயம் போனா இன்னொரு விஷயம் நல்ல வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்குங்கிறத மனசுல பதிய வச்சுட்டீங்கனாலே எல்லா விஷயத்தையும் ஈஸியா மூவ் ஆன் பண்ணி போயிருவீங்க. மகர ராசிக்காரங்க முக்கியமா திருவோண நட்சத்திரக்காரங்க ஒரு பிரபலிய யோகம் இருக்கு அவங்களுக்கு. திருவோண நட்சத்திரம்னாலே அது வந்து ஒரு பெருமாளுடைய நட்சத்திரம், மகாவிஷ்ணுவுடைய நட்சத்திரம். அதனால அதாவது அதுக்கு என்னன்னா பெரிய யோகம் இருக்கு. இந்த மகர ராசிக்கே ஒரு யோகம் இருக்கு. ஸோ அதனால நீங்க மத்தவங்க எப்பவுமே உங்களை நோட்டீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாசம் கூடுதலா நோட்டீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சுக்கிரன் பாக்குது, அனைவராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு நபரா மாறுறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்கு. அதை கட்டாயம் நீங்க யூஸ் பண்ணிக்கணும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறது, வெளிநாடு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதே மாதிரியே வந்து ட்ரிப்பாவது ஒரு ஃபாரின் ட்ரிப்பாவது உங்களுக்கு இந்த மாசம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட தூர பிரயாணம், குருவோடைய ஆசீர்வாதங்களை வாங்கிக்கணும். குலதெய்வ வழிபாடுகள் பண்ணுங்க. அதே மாதிரி புத்திர பாக்கியம் நிறைய பேத்துக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. மகர ராசி மகர லக்னம் யாராக இருந்தாலும் புத்திர பாக்கியம், திடீர்னு ரொம்ப நாளா கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிட்டு ரொம்ப நாளா குழந்தையே இல்லாம இருக்கவங்களுக்குலாம் திடீர்னு கன்சீவ் ஆகுறது, ஒரு நல்ல நியூஸ் வர்றது, அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, புற்று வழிபாடு பண்ணுங்க. இது ஒரு நல்ல அதிர்ஷ்டமா உங்களுக்கு மாறும். இந்த மாதம் வந்து நீங்க புற்று வழிபாடு பண்றதுனால நல்ல அதிர்ஷ்டகரமா மாறும். கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் சூப்பரா இருக்குது. ஒரே நைட்ல ஒபாமா அப்படின்னு சொல்லி ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, அது ஜோக் இல்லை. இந்த மாதம் அது உங்களுக்கு உண்மையா வரும். கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் ஒரு நைட்ல ஒரு வீடியோ, உங்களோட வீடியோ வந்து வைரல் ஆகும். அது மூலியமா நீங்க பிரபலியம் ஆவீங்க. நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, பிரபலிய யோகம் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. நிறைய அவார்டு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய புது புது வாய்ப்புகள், நல்ல சேலரி, நல்ல பணம், காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும். பொதுவாக கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி,
மிகப்பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சி உறுதியாக இருக்கு. அரசாங்க துறையில வேலை பார்க்குறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகி உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை ஈடுபாடு பண்ற மாதிரி உங்களை நிர்பந்தப்படுத்துவாங்க. ஆனா நீங்க மெடிக்கல் லீவ் போட்டு போயிருங்க. பொதுவாகவே வந்து இந்த செப்டம்பர் மாசம் 7ஆம் தேதி கிரகணம் வருது. அது சூரியன் அஷ்டமத்துல இருக்குது. உங்களுக்கு அஷ்டமாதிபதி அஷ்டமத்திலே இருந்து கிரகணம் பண்றதுனால உங்களுடைய வேலைக்கோ அல்லது உங்களுடைய பேரை கலங்கரப்படுத்துறதுக்கோ
அது அமைப்புகளா மாறிடும். அதனால வந்து
ஒரு உயர் போய் லஞ்சம் வாங்க சொல்றது, இந்த மாதிரி வேலை சொல்றது, ரிட்டர்ன் ஆர்டர் இல்லாம ஏதாவது செய்ய சொன்னா செய்யாதீங்க. ஒரு மாசத்துக்கு மட்டும் தவிர்த்துருங்க. இந்த ஒரு மாசம் மட்டும் கவனமாக இருங்க. தாண்டிட்டீங்கன்னா, இந்த ஒரு மாசத்தை தாண்டிட்டா எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனா இந்த மாசம் நீங்க செய்யக்கூடிய விஷயம் அது வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். அது ரொம்ப ரொம்ப டேஞ்சர்ல உங்களுக்கு கொடுத்துரும். வேலை பேர், இவ்வளவு நாளா நீங்க காத்து வச்சிருந்த பேர் போயிரும், வேலை போயிரும், உத்தியோகம் போயிரும், பனிஷ்மெண்ட், ஜெயிலுக்கு போறது, இதெல்லாம் நடந்துரும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. எப்பெல்லாம் கிரகணம் வருதோ அப்பெல்லாம் ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் கட்டாயம் ஒரு பிரச்சனை வந்தே தீரும். அதனாலதான் இவ்வளவு தூரம் நான் அழுத்தமா சொல்றது. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு வளர்ச்சி, ஆனா நெகட்டிவா உங்களை வந்து போர்ட்ரேட் பண்றது, சோசியல் மீடியால வந்து ஒரு டோல் மெட்டீரியலா நீங்க மாறுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமாக இருங்க. ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமா செயல்படுங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஃபெயிலியர் ஆகும். இந்த ஒரு மாசம் ரொம்ப அமைதியா இருந்துட்டு நீங்க இப்ப ப்ரெஸ்ஸுக்கு வந்து பேட்டி கொடுக்கறது, மீடியால பேட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள், நீங்க செய்யக்கூடிய வார்த்தைகள்லாம் ரொம்ப அளவு கடந்து வந்து உங்களை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதனால கவனமாக இருந்துட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. பொதுவா மகர ராசிக்காரங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தணும்னு சில பேர் வருவாங்க. நான் உனக்கு நல்லதுதான் செய்யறேன்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்க பேச்சை கேட்காதீங்க. அமைதியா இருங்க. அமைதி, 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 அமைதியோ அமைதி அப்படிங்கிற மாதிரி நீங்க இருந்துட்டீங்கன்னா சூப்பரா இருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல உயர்வு, குடும்பத்திலயும் ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியம், கணவருடைய தேக ஆரோக்கியம், அதாவது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் கணவனும், ஆணாக இருந்தால் மனைவியும் ஒருத்தரை ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆரோக்கியத்துல கவனமா இருந்துட்டீங்கனாலே ரொம்ப போதும். மற்றபடி பொருளாதாரம், அதாவது தொழில், உத்தியோகம், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.